வரக்கூடிய 2025 எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு Sri Tantric astrologer Vijay Sethu Narayanan sir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நமது ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் மேம்.
அடுத்து கும்பராசினருக்கு வரக்கூடிய 2025 எப்படி இருக்கு?
2025 வந்து இப்போ நான் சொல்லுவேன்னா, கும்பராசிக்கு வந்து இப்போ ஒரு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம்லேயே போயிட்டு இருந்தீங்க சரியா? ஜென்மத்தில் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறது தான், அது சனி பகவானோட இதாக இருந்தாலும் சரி, மூல திரிகோணஸ்தானத்தில் கும்பம் தான் சூப்பர்னு சொல்லியிருந்தாலும் சரி, சரிங்களா? சனி பயிற்சிக்கு சொல்லியிருப்போம், நிறைய பேர் சொல்லியிருப்போம். அப்படி இருந்தாலும் இந்த கும்பராசிக்கு வந்து ஜென்மத்தில் இருந்த சனி வந்து பெரிய கஷ்டத்தை கொடுத்துருந்தார். என்னடா பண்ணுறது? அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயராக எனக்கே நிறைய கும்பராசி அன்பர்களை தெரியும் சரிங்களா? அப்படியே பக்கரி பக்கரி பக்கரின்னு போயிருப்பாங்க. பக்கரின்னா ஒன்றும் இல்லை, என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோம், என்னமா போய் ஏமாந்துட்டு போகிறது, யார்ட்டையா போய் ஆன்லைன் சூதாட்டத்தில் போய் ஏமாறுறது, லட்சக்கணக்கில் விடுறது, கோடிக்கணக்கில் விடுறது, இல்லை ஆயிரக்கணக்கில் விடுறது, இந்த மாதிரி ஏமாந்த லிஸ்ட்டில் நிறைய கும்பராசிக்காரங்க இருந்திருப்பீங்க. என்ன செய்ய போகிறோன்னே தெரியாமல் இருந்திருப்பீங்க. பல விஷயங்கள் உறுதியாக சொல்கிறேன் நண்பர்களே, பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் தனம்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வரும்போது சோம்பேறித்தனப்படாமல் அடுத்தது கோ கெட்டராக நான் இருப்பேன். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு ஒரு கனமாக இருந்திருக்கும். இந்த சனி வந்து நான் இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். நீங்கள் நிறைய பேருக்கு இதை உணர்ந்திருப்பீங்க. வந்து கண்டிப்பாக இந்த அடுத்த லெவலுக்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அந்த அதே சோம்பேறித்தனத்திலே இருக்கு இல்லாமல் நீங்கள் you should go forward. அப்போ போயிட்டு தன ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து வண்டியில் வேகமாக போகாதீங்க. ஏன்னா இது டெஃபினட்டாக சொல்கிறேன், இது நிறைய கும்பராசி அன்பர்கள் 2026 கமெண்ட் பண்ணுவீங்க. 2025 வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. அதே மாதிரி சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போது வலிக்கு விழுந்துருவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நடந்து போகும்போதோ வண்டியில் போகும்போதோ இந்த உடம்புக்கு இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கவனமாக பண்ணிக்கணும். இதில் இன்னொரு பாசிட்டிவும் இருக்குது. என்னடா அது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் அவுட் ஆஃப் 100ல் ஒரு 80 பீப்புளுக்காவது நடக்கும் சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா இதை நீங்கள் நல்லா குறித்து வச்சுக்கோங்க. என்னைக்கு நீங்கள் உழுகுறீங்களோ, என்னைக்கு உழுந்ததுலேருந்து ஒரு மண்டல காலத்துக்குள்ளேயே எதெல்லாம் நீங்கள் இழந்திருந்தீங்களோ சரிங்களா, அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி வர ஆரம்பிக்கும். பாசிட்டிவ் சைடு அது வந்து என்ன பண்ணுன்னா உங்களை முடக்கும். முடக்கிட்டு திருப்பி அந்த 48 நாளுக்குள்ளே அதுவே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருங்கிறத மறந்துட வேண்டாம். குழந்தை வரத்துக்காக ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு திருச்செந்தூர் முருகனை கும்பிடுங்கள். குறிப்பாக பெண்ணாக இருந்தீங்கன்னா நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பல பெண்களுக்கு நான் அப்படி சொன்னேன்னு நினச்சிக்க வேண்டாம், பல பெண்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னவங்களுக்கு கூட திருச்செந்தூர் முருகனோட அருள்னால குழந்தை பிறத்துக்கு நான் கண் முன்னாடி நான் பார்த்துருக்கேங்க. அதனால திருச்செந்தூர் முருகனோட சக்தி மிக பெருசுங்க. அங்கே நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாலே பெரிய மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கும்பராசி அன்பர்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கிடைக்குங்க. ஆண்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு கும்பராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு விந்தணுவே இல்லை, உங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா சிவபெருமான் குறிப்பாக திருச்செந்தூர் கோயிலில் இருக்கக்கூடிய பஞ்சலிங்க ஸ்தலம், அதுக்குள்ளே திருச்செந்தூர் முருகனே யாரை வழிபட்டார்னா அந்த பஞ்சலிங்கத்தை வழிபட்டு வழிபட்டு தான் தியான நிலையில் பண்ணார். அப்போ அங்கே போகும்போது ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கேட்டாது பஞ்சலிங்கத்துக்கு போகும்போது அட்லீஸ்ட் வில்வத்தை எடுத்துன்னு போங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது பெரிய நன்மையை கொடுக்கும். இது இல்லாமல் வெளிநாடு பிரயாணங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், கணவன் மனைவி வந்து இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தீங்கனாலும் சேரக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி இப்போ கருத்து வேறுபாடுகளை நிறைய போயிடாதீங்க. இப்போ போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தேவையற்ற பிரச்சனைகள் வரும். இது இல்லாமல் வார்த்தைகள் வந்து குயின் குயின்னு பேசாமல், குயின் குயின்னா நெகட்டிவான வார்த்தைகள் நிறைய பேசாமல் ஒரு பாசிட்டிவான தாட் ப்ராசஸ்க்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் பேச பேசவே உங்களுக்கு காசு வரக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத கும்பராசி அன்பர்களுக்கு சொல்லுவோம். குறிப்பாக இதில் வந்து நீங்கள் சொல்கிறது என்னென்னா, ஒரு 20 to 25 இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எதிர்பாலினத்தினரிடம் கவனமாக இருக்கணும். தேவையற்ற விஷயங்கள் போனீங்கன்னா அவமானம் ஏற்படும், உங்கள் குடும்பத்தில் வந்து தேவையற்ற பிரச்சனைகள் வரும். இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தீங்கன்னா அந்த ஏஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வாட்ச் பண்ணுங்கள். அப்படி தேவையற்ற தொடர்புகளில் போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் கட் பண்ண தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு தண்ணி விட்டு வளர்த்து விட்டுறாதீங்க. அது வந்து தேவையற்ற பிரச்சனையை கொடுக்கும் நண்பர்களே. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. பட் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு, ஏன்னா கோல்சார ரீதியாக நம்ம எவ்வளோ தான் ரிசர்ச் பண்ணி சொன்னாலும் ஜனனகால ஜாதகமே பேசும். ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுத்துக்கோங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அடியனோட ரிசர்ச்சை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் தான் கிடைக்க போகிறதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
ஓகே சார், கும்பராசினருக்கு என்னென்ன செய்யணும், திருச்செந்தூர் முருகனை வந்து கெட்டியா பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.